உங்கள் மனமார்ந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் அக்டோபர் 29, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி அறிந்து கொள்வோம். எனவே இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். பஞ்சாங்கம் அக்டோபர் 29, 2025 புதன்கிழமை, கார்த்திகை மாதம் சுக்லபட்சம் சப்தமி திதி இன்று காலை 9:23 வரை இருக்கும். அதன் பிறகு அஷ்டமி திதி தொடங்கி அக்டோபர் 30 ஆம் தேதி காலை 10:06 வரை நீடிக்கும். நட்சத்திரம் உத்திராடம் நட்சத்திரம் புத்தாஸ்போயின் இன்று மாலை 5:29 வரை இருக்கும். அதன் பிறகு திருவோணம் நட்சத்திரம் தொடங்கி அக்டோபர் 30 ஆம் தேதி மாலை 6:33 வரை நீடிக்கும். யோகம் திருதி யோகம் இன்று காலை 7:50 வரை இருக்கும். அதன் பிறகு சூலம் யோகம் தொடங்கி அக்டோபர் 30 ஆம் தேதி காலை 7:20 வரை நீடிக்கும். கரணம் வணிசை கரணம் இன்று காலை 9:23 வரை இருக்கும். அதன் பிறகு பத்திரை கரணம் இரவு 9:50 வரை இருக்கும். பின்னர் பவம் கரணம் தொடங்கி அக்டோபர் 30 ஆம் தேதி காலை 10:07 வரை நீடிக்கும். அசுப காலம் ராகு காலம் மதியம் 12:10 முதல் 1:34 வரை இருக்கும். யமகண்டம் காலை 7:58 முதல் 9:22 வரை இருக்கும். குளிகை காலம் காலை 10:46 முதல் 12:10 வரை இருக்கும். துர்முகூர்த்தம் மதியம் 11:48 முதல் 12:32 வரை இருக்கும். வர்ஜியம் இரவு 9:40 மணி முதல் 11:20 மணி வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்மா முகூர்த்தம் காலை 4:58 முதல் 5:46 வரை இருக்கும். அமிர்த காலம் காலை 10:37 முதல் 12:20 வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் நம்மோட இன்று இல்லை, கிடைக்கவில்லை. ஆனந்தாதி யோகம் முத்கர் ஆனந்தாதி யோகம் மாலை 7:10 மணி வரை இருக்கும். அதன் பிறகு சத்திர யோகம் தொடங்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரிய உதயம் காலை 6:34 நிகழும். சூரிய அஸ்தமனம் மாலை 5:46 நிகழும். சந்திர உதயம் மதியம் 12:58 நிகழும். சந்திர அஸ்தமனம் இரவு 11:58 நிகழும். சூரியன் தற்போது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் இன்று பகல் மற்றும் இரவு முழுவதும் மகர ராசியில் இருப்பார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்றைய அதிர்ஷ்ட எண் 5. எனவே இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். அக்டோபர் 29, 2025 புதன்கிழமை. இன்றைக்கு உங்களோட வாழ்க்கையில் ஒரு புதுமையான சாத்தியமற்றதாக தோன்றும். ஆனால் சுவாரஸ்யமான கூட்டாண்மைக்கான வாய்ப்பு வந்து சேரலாம்.
இது சாகசமும் உற்சாகமும் நிரம்பிய ஒரு புதிய அத்தியாயத்தை திறக்கக்கூடும். ஆனால் இந்த போது எவ்வளவு நிலைத்திருக்கும், அதன் விளைவுகள் எவ்வளவு பயனுள்ளதாக இருக்கும் என்பதை நிதானமாக பரிசீலிக்க வேண்டும். எதிர்பாராத இடத்திலிருந்து யாரோ ஒருவர் உங்களுக்கு ஆதரவோ ஆலோசனையோ அளிக்கலாம். ஆனால் இந்த வாய்ப்பு நீண்ட நாள் நிலைக்காது என்பதால் உடனடியாக சரியான முடிவை எடுக்க தயங்காதீர்கள். ஸோ இந்நேரம் வந்து பெரிய இலக்குகள் மற்றும் லட்சியங்களுக்கான தொடக்கமாக இருக்கும். எனவே உங்களோட முடிவுகளில் உங்களோட துணையின் கருத்தையும் மதிப்புடன் இணைத்துக் கொள்ளுங்கள். சட்டம், ஒப்பந்தம் அல்லது முக்கிய கூட்டங்கள் போன்ற விஷயங்களில் சிறிது அழுத்தம் இருந்தாலும் அனுபவம் உள்ளவர்களின் வழிகாட்டுதலை நம்புங்கள். சில நேரங்களில் நீங்கள் கட்டுப்பாடுகளில் சிக்கியுள்ளீர்கள் என உணரலாம். அது உங்கள் கவனத்தை கலைக்கலாம். ஆனால் இதுவே உங்களுக்குள் புதிய அர்த்தம் மற்றும் நோக்கத்தை கண்டுபிடிக்கும் தருணமாக மாறலாம். சிலர் தங்கள் கனவுகளை நினைவாக்க புதிய பாதையில் பயணிக்கவும் தொடங்குவார்கள். நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் உங்கள் கனவுகளை உயிர்ப்பிக்கவில்லை என்றால் மற்றொருவர் அதை செய்து விடுவார். இன்றைக்கு உங்கள் சுழட கிரகங்கள் உங்களை சோம்பலை விடுத்து செயல்படுமாறு ஊக்குவிக்கின்றன. தொழிலும் இல்லமும் சார்ந்த நீண்ட நாள் நிலுவையில் உள்ள பணிகளை முடிப்பது மிக முக்கியம். பெற்றோரிடமிருந்து அன்பும் ஆதரவும் கிடைத்து மன நிம்மதி பெறுவீர்கள். ஆனால் உங்கள் வாழ்க்கை துணையின் உடல்நிலையில் சிறிய கவலை தோன்றலாம். அதோடு சில எதிர்பாராத செலவுகளும் வரக்கூடும். இன்று யாராவது கேட்டால் மட்டுமே அவர்களுக்கு அறிவுரை வழங்குவது நல்லது. இல்லையெனில் உங்கள் நல்விருப்பமே சுயநலமாக தோன்றலாம். காதல் வாழ்க்கையில் நல்லிணக்கம் நிலைத்து துணையுடன் உறவு மேலும் ஆழமடையும். ஆபத்தான முடிவுகள் அல்லது செயல்களை இன்று தவிர்க்குவது புத்திசாலித்தனமானது. ஏனெனில் இழப்பு ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. அரசியல், சமூக அல்லது பொதுநலத்துறைகளில் ஈடுபட்டவர்கள் தங்கள் உழைப்புக்காக பாராட்டையும் மதிப்பையும் பெறுவார்கள். இன்று உங்களை சுற்றியுள்ள சூழல் உங்களுக்கு பக்க பலமாக இருக்கும். நிதிநிலை நிலாத்து வலுப்படும். தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்தும் முயற்சியில் வெற்றி பெறுவீர்கள். மேலும் நீண்ட நாள் தாமதமான ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காணும் அறிகுறிகளும் தென்படுகின்றன. உங்கள் திட்டங்களை நடைமுறைப்படுத்த இன்றைய நாள் சிறந்த தொடக்கமாக அமையும். இன்றைய நாள் முழுவதும் உற்சாகமும் புதுமையான வாய்ப்புகளும் நிறைந்ததாக அமையும். எனவே நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியும் சிறந்த பலனை அளிக்கும். இளைஞர்கள் தங்களின் திறமையை வெளிப்படுத்தி பெருமையுடன் ஒரு முக்கிய வெற்றியை பெறுவார்கள். இது அவர்களின் தன்னம்பிக்கையை மேலும் உயர்த்தும். குடும்பத்தில் அமைதியும் பாசமும் நிலைத்து அனைவரிடையேயும் நல்லிணக்கம் மலரும். காதல் உறவுகள் இனிமையுடன் செழித்து அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் நிற்கும். குடும்பத்தினருடன் புதிய திட்டங்கள், கல்வி அல்லது எதிர்கால திட்டங்கள் குறித்து பேசும் சூழல் உருவாகி மூத்தவர்களின் அறிவார்ந்த ஆலோசனைகள் உங்களுக்கு தெளிவையும் திசையையும் அளிக்கும். குழந்தைகளின் ஆர்வத்தை ஊக்குவிக்க வாய்ப்பு கிடைக்கும். மேலும் இல்லற வாழ்க்கையில் புதிய பொறுப்புகளை மகிழ்ச்சியுடன் ஏற்க நேரிடும்.
பொருளாதார ரீதியாக சிறிய முதலீடு ஒன்றே எதிர்கால நிதி நிலைத்தன்மைக்கு அடித்தளம் அமைக்கலாம். வணிகம் செய்பவர்கள் புதிய யோசனைகள், கூட்டாண்மைகள் அல்லது ஒப்பந்தங்களை சோதிக்க இதுவே சரியான தருணம். தொழில்நுட்பம் அல்லது திறன் மேம்பாட்டில் ஆர்வமுள்ளவர்களுக்கு இன்றைக்கு புதியதை கற்றுக்கொள்ளும் வாய்ப்பும் கிடைக்கும். மொத்தத்தில் இன்றைய நாள் உங்களோட வாழ்க்கையை ஒரு புதிய திசைக்கு இட்டு செலுப்புவ சக்தியுடனும் நேர்மறை ஆற்றலுடனும் நிறைந்ததாக இருக்கும். இன்று உங்கள் தொழிலும் தனிப்பட்ட வாழ்க்கையும் சமநிலையுடன் வளர்ச்சி பெறும் நாள். சட்டம் சார்ந்த துறையில் ஒன் நீங்கள் ஆழமான ஆய்வுகள் மற்றும் ஒற்றை மம்பர்கள் அடிப்படையில் கருத்துக்களை முன்வைத்தால் சத்தப்படி மேலதிகாரிகளின் நம்பிக்கையும் மதிப்பும் உங்களோட அதிகரிக்கும். மேலும் நிர்வாக துறையிலும் ஒரு புதிய யோசனை நடைமுறைப்படுத்தும் வாய்ப்பு உருவாகும். கலை வடிவமைப்பு அல்லது படைப்பாற்றல் துறையில் தொழில்நுட்பத்தை பிரதூசப்பட புதுமையாக பயன்படுத்துவது புதிய வாயில்களை திறக்கும். மருத்துவத்துறையில் இருப்பவர்கள் சிறப்பு பயிற்சிகள் மூலம் தங்கள் திறமையை மேலும் உயர்த்தலாம். பணியாளர்கள் புதிய பொறுப்புகளையும் கற்றல் வாய்ப்புகளையும் ஒரே நேரத்தில் எதிர்கொள்வார்கள். இந்த கட்டத்தில் அமைதி, சிந்தனை மற்றும் பொறுமை மிக அவசியம். அதிகமாக எதிர்பார்க்காமலும் தேவையற்ற விவாதங்களில் ஈடுபடாமலும் இருங்கள். உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி கோபத்தை தணித்துக் கொள்வது இன்றைக்கு உங்களுக்கு பல நன்மைகளை தரும், கொண்ட நம்பரை தரும். குடும்பம் மற்றும் காதல் வாழ்க்கையில் பாசமும் புரிதலும் நிலைத்து உறவுகள் நம்பிக்கையுடன் வலுவாகும். ஆன்மீக அருள் உங்கள் பாதையை வெளிச்சமிடும். அன்பில் ஆழமான இணைப்பை நாடும்போது சிறிய மனக்கசப்புகள் வந்தாலும் அவற்றை அமைதியுடன் சமாளிக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஏனெனில் பொறுமையும் அக்கறையும் தான் உறவுகளை நீடிக்கச் செய்யும் உண்மையான சக்திகள். இன்று உங்கள் காதல் வாழ்க்கை செயலிலிருந்து ஓரளவு பின்வாங்கி மனத்தை ஆழமாக சிந்திக்கவும் உணர்ச்சிகளை புரிந்து கொள்ளவும் தூண்டும். இந்த அமைதியான நிலை உங்கள் இதயத்தில் புதுமையான ஆர்வத்தையும் உணர்ச்சி பெருக்கையும் உருவாக்கும். ஒருவருடன் இருக்கும் நட்பு மெதுவாக அன்பாக மாறும் வாய்ப்பு உள்ளது. இது உங்கள் வாழ்க்கையில் புதிய மகிழ்ச்சியையும் நேர்மறை ஆற்றலையும் பரவச் செய்யும். காதல் உறவுகளில் படைப்பாற்றலும் புரிதலும் இணைந்தால் உறவு மேலும் பிறவு நெருக்கமானதாகும். கடந்த காலத்தில் உங்களை பிணைத்த உணர்வுகளை விடுவித்து புதிய தொடக்கங்களை திறந்த மனதுடன் வரவேற்க வேண்டிய நேரம் இது. பணியிடத்தில் தெளிவான சிந்தனை மற்றும் திட்டமிடல் சவால்களை தவிர்க்க உதவும். புதிய யோசனைகளை கையாளவும் செயல்படுத்தவும் தயங்காதீர்கள். மனநிலை சற்றே சோகமாக இருந்தால் நெருங்கிய நண்பர்களுடன் நேரத்தை கழித்து மனம் தெளிவாக விடுங்கள். விற்பனை, கொள்முதல் அல்லது நிதி தொடர்பான விஷயங்களில் இன்று கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக உள்ளன. பண தொடர்பான முடிவுகள் பலனளிக்கும். பெரிய முடிவுகளை எடுப்பதற்கு முன் உங்கள் துணையோ நம்பகமான நண்பரோ வழங்கும் ஆலோசனையை கேளுங்கள். சட்ட ஒப்பந்தங்களும் இன்று உங்களுக்கு நன்மை பயக்கும். சில சமயங்களில் கவனம் சிதறி தனிமையோ சோகமோ தோன்றலாம். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், இந்த கட்டம் புதிய வாய்ப்புகளையும் மாற்றங்களையும் வரவேற்கும் முன்னோட்டம் மட்டுமே. இன்று உங்கள் வாழ்க்கையில் புதிய தொடக்கங்களும் நேர்மறையான மாற்றங்களும் நிகழும் நாள். கடந்த கால தடைகளையும் மன அழுத்தங்களையும் பின்னுக்கு தள்ளி புதிய இலக்கை நோக்கி தைரியமாக முன்னேற வேண்டிய நேரம் இது. தன்னம்பிக்கையே இன்று உங்கள் வெற்றியின் முக்கிய திறவுகோல். அதை ஒருபோதும் தளர விடாதீர்கள். உங்கள் நேர்மையும் கடின உழைப்பும் வழக்கத்திற்கு மாறாக இருந்தாலும் சில சிறிய பிழைகள் இன்று சிரமத்தை உருவாக்கக்கூடும். ஆனால் அது தற்காலிகம் மட்டுமே. தொழிலிடத்தில் தேவையற்ற விவாதங்களிலிருந்து விலகி அமைதியாக செயல்படுவது நல்லது. நிதி தொடர்பான முடிவுகளில் மிகுந்த கவனத்துடன் இருங்கள். ஏனெனில் இந்நாள் முதலீடுகளுக்கு பொருத்தமானதாக இருக்காது. மன அழுத்தம் நீங்க நண்பர்களுடன் சில நேரம் கழிப்பதும் சிறிய ஓய்வு எடுப்பதும் புத்துணர்ச்சி தரும். வணிகத்தில் புதிய கொள்கைகள், தொழில்நுட்பங்கள் அல்லது முயற்சிகளை தொடங்கும் முன் முழுமையான ஆய்வும் புரிதலும் பெறுவது அவசியம். ஏனெனில் மாறும் சூழ்நிலை இன்று உங்களிடம் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும் என்பதை நினைவூட்டுகிறது. இன்று எடுத்து வைக்கும் ஒவ்வொரு சிறிய முன்னேற்றமும் நாளைய பெரிய வெற்றிக்கு அடித்தளமாக இருக்கும். இன்று உங்கள் நாளை சிறப்பாக வடிவமைக்க திட்டமிட்ட உழைப்பும் சமநிலையான எண்ணக்கணக்கும் அவசியம். பணியிடத்தில் உங்கள் குழுவினருடன் ஒத்துழைப்பை பேணுவதும் ஒருவருக்கொருவர் ஆதரவாக செயல்படுவதும் வெற்றிக்கான முக்கிய காரணமாகும். கடின உழைப்பே உங்கள் இலக்கை அடையும் பாதையை திறக்கும் என்பதால் அதில் தொடர்ச்சியாக இருக்கவும். ஆரோக்கியத்திற்கும் சிறப்பு கவனம் தேவை. காலநிலை மாற்றம் காரணமாக இருமல், சளி போன்ற சிறிய பிரச்சனைகள் ஏற்படலாம். எனவே உணவில் சத்துவும் சமச்சீரும் பேணிக் கொள்ளுங்கள். தினசரி உடற்பயிற்சி மற்றும் போதுமான ஓய்வு உங்கள் உடல் மற்றும் மனநலத்தை சமநிலைப்படுத்தும். இன்று நீங்கள் எடுத்துக்கொள்ளும் ஒழுங்கும் பொறுப்பும் எதிர்காலத்தில் உங்கள் வளர்ச்சிக்கு வலுவான அடித்தளமாக அமையும். இன்று செய்ய வேண்டிய 4 காரியங்கள். அக்டோபர் 29, 2025 புதன்கிழமை. இன்று 1. அறிவு மற்றும் தகவல் தொடர்பு தொடர்பான பணிகளை செய்யுங்கள். புதன்கிழமையின் அதிபதி புதன் கிரகம். இது புத்திசாலித்தனம், பேச்சு மற்றும் வர்த்தகத்தை குறிக்கின்றது. இன்னுக்கு கல்வி, பகுப்பாய்வு மற்றும் உரையாடல் தொடர்பான பணிகளில் வெற்றி கிடைக்கும். நீங்கள் ஒரு புதிய திட்டத்தை பற்றி விவாதிக்கிறீர்கள் அல்லது ஒரு வணிக விளக்க காட்சிக்கு தயாராகி வருகிறீர்கள் என்றால் இன்றைய நாள் சாதகமானது. இதற்கு காரணம் மகர ராசியில் சந்திரன் சஞ்சரிப்பது உங்களுக்கு ஒரு தீவிரமான மற்றும் நடைமுறை அணுகுமுறையை வழங்கும். இது உங்கள் முடிவுகளை சமநிலையுடன் வைத்திருக்க உதவும். இரண்டாம் கணபதி மற்றும் விஷ்ணுவை வணங்குங்கள். புதன் கிழமை அன்று கணபதி மற்றும் விஷ்ணு பகவானை வழிபடுவது சிறப்பு பலன்களை தரும் என்று கருதப்படுகிறது.
ஓம் பிராம் பிரீம் பிரௌம் சஹ புதாய நமஹ என்ற மந்திரத்தை ஜபிப்பது முடிவு எடுக்கும் திறனை அதிகரித்து நிதி நிலைத்தன்மையை கொண்டு வருகிறது. இது இன்று அவசியம். ஏனெனில் இன்று சூல யோகம் உருவாகியுள்ளது. இது மன உறுதியற்ற தன்மையோ அல்லது குழப்பத்தையோ உருவாக்கக்கூடும். வழிபாட்டின் மூலம் இந்த தாக்கம் குறையும். மூன்றாவது, பழைய பணிகளை முடிக்கவும். இன்று புதிய பணிகளை தொடங்குவதை விட முடிக்கப்படாத பணிகளை முடிப்பது சுபமாக இருக்கும். சப்தமி மற்றும் அஷ்டமியின் சந்திப்பு காலத்தில் புதிய பணிகளை தொடங்குவதில் தாமதம் ஏற்படலாம். எனவே முன்பே நிலுவையில் உள்ள பணிகள் அல்லது செலுத்த வேண்டிய கட்டணங்களை இன்று முடிப்பது சிறந்ததாக இருக்கும். இது உங்களுக்கு மன அமைதியை தருவதோடு வரும் நாட்களுக்கு வழிகாட்டும். நான்காவது, நிதி திட்டங்களை மதிப்பாய்வு செய்யுங்கள். சந்திரன் மகர ராசியில் இருப்பதால் இன்று பணம் மற்றும் முதலீடு தொடர்பான திட்டங்களை மதிப்பிடுவதற்கு இது ஒரு சிறந்த நேரமாகும். நீங்கள் ஏதேனும் முதலீட்டில் திருத்தம் செய்ய விரும்பினால் அல்லது வரவு செலவு திட்டத்தை மதிப்பாய்வு செய்ய விரும்பினால் மாலை நேரம் சுபமாக இருக்கும். ஏனெனில் திருவோண நட்சத்திரத்தில் பிரவேசித்த பிறகு விவேகமான முடிவெடுக்கும் திறன் அதிகரிக்கிறது. இன்று செய்யக்கூடாத 4 காரியங்கள். ஒன்று, ராகு காலம் மற்றும் யமகண்டம் ஆகியவற்றில் எந்த புதிய வேலையையும் செய்யாதீர்கள். ராகு காலம் மதியம் 12:10, மதியம் 1:34 மற்றும் யமகண்டம் காலை 7:58 முதல் காலை 9:22 வரை. பயணம், பரிவர்த்தனை அல்லது புதிய வேலையை தொடங்குவது அசுப பலன்களை தரும். இந்த காலங்களில் செய்யப்படும் காரியங்களில் தடைகள், தகராறுகள் அல்லது நிதி இழப்புக்கான வாய்ப்புகள் உருவாகின்றன. இரண்டாவது, யாருடனும் வாக்குவாதம் அல்லது விவாதம் செய்யாதீர்கள். இன்று சூல யோகம் உருவாகியுள்ளது. இதன் பொருள் எந்த வகையான மோதல் அல்லது பேச்சின் மூலம் ஏற்படும் துன்பம். எனவே குடும்பத்திலோ அல்லது பணியிடத்திலோ வாக்குவாதம் செய்வதை தவிர்க்கவும். ஏனென்றால் ஒரு சிறிய தகராறு பெரியதாக மாறி உங்களுடைய மன அமைதியை குலைக்கக்கூடும். மூன்றாவது, ஆவேசத்தில் எந்த நிதி முடிவையும் எடுக்காதீர்கள். புதன்கிழமை என்பது புத்திசாலித்தனத்திற்கான நாள். ஆனால் சூல யோகம் மற்றும் பத்திரை கரணத்தின் தாக்கத்தால் உணர்ச்சி சமநிலையின்மை அதிகரிக்கக்கூடும். எனவே இன்று உணர்ச்சி வசப்பட்டு ஒரு திட்டத்தில் பணத்தை முதலீடு செய்வது அல்லது யாரையாவது கண்மூடித்தனமாக நம்புவது தீங்கு விளைவிக்கவும். எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன் உண்மைகளை சரிபார்ப்பது அவசியம். நான்காவது, யாரையும் குறை சொல்லவோ அல்லது அவமதிக்கவோ வேண்டாம். இந்த புதன் கிரகம் பேச்சு மற்றும் உறவுகளுக்கு அதிபதியாகவும் இன்று நீங்கள் யாரையாவது விமர்சித்தால் அல்லது தகாத வார்த்தைகளை பேசினால் புதனின் செல்வாக்கு பலவீனமடைகிறது. இது உங்கள் வேலை அல்லது வணிக உறவுகளில் எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்துகிறது. எனவே இன்று நிதானமான மற்றும் பணிவான பேச்சை கடைபிடிக்கவும். இன்றைய நாள் நிதி ரீதியாக கலவையான பலன்களை தரும். மகர ராசியில் சந்திரன் சஞ்சரிப்பதாலும் சூல யோகத்தின் தாக்கத்தாலும் நாளின் முதல் பாதியில் சில நிதி நெருக்கடிகள் அல்லது முடிவுகளில் குழப்பம் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆனால் மதியத்திற்கு பிறகு நிலைமை படிப்படியாக சீரடையும். புதன்கிழமை வணிகத் திட்டங்கள், முதலீடு மற்றும் தகவல் தொடர்பு தொடர்பான நடவடிக்கைகளுக்கு முக்கியமானதாகவும். எனவே இன்று நீங்கள் விவேகத்துடனும் கணக்கீட்டுடனும் செயல்பட வேண்டும். முதலில் முதலீடு மற்றும் வர்த்தகம். இன்று புதிய முதலீடுகள் அல்லது பெரிய நிதி ஒப்பந்தங்களில் அவசரப்பட வேண்டாம். சூலயோகம் மற்றும் ராகு காலம் மதியம் 12:10 மதியம் 1:34 ஆகியவற்றின் போது எந்த ஒரு புதிய ஒப்பந்தம் அல்லது பண பரிவர்த்தனையும் தவிர்க்கவும். ஏனெனில் தவறான கணிப்பு, அடீனம் அல்லது பிறரின் ஆலோசனையின் பேரில் எடுக்கப்படும் முடிவுகளால் இழப்பு ஏற்படலாம். இருப்பினும் மதியத்திற்கு பிறகு சந்திரன் திருவோண நட்சத்திரத்தில் பிரவேசிக்கிற போது திட்டமிட்ட முதலீடுகளுக்கு நேரம் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக அது நிலம், சொத்து அல்லது நீண்டகால வருமானம் தொடர்பானதாக இருந்தால். That is இரண்டாவது பணியிடம் மற்றும் வணிக முடிவுகள். புதன்கிழமை புதழிப்பன் அதிபதி புதன் புத்தி, பிரத்தர தர்க்கம் மற்றும் பேச்சின் சின்னமாகும். எனவே இன்று உங்கள் நடத்தையும் வார்த்தைகளும் உங்கள் நிதி முடிவுகளை பாதிக்கும். கூட்டு வணிகத்தில் வெளிப்படைத்தன்மையை கடைபிடிக்கவும், எந்த ஒரு வாய்மொழி தகராறையும் தவிர்க்கவும். ஏதேனும் பழைய கட்டணம் நிலுவையில் இருந்தால் மாலை நேரத்தில் அதற்கு சாதகமான தீர்வு கிடைக்கக்கூடும். செலவுகள் மற்றும் நிதி மேலாண்மை. இன்று உணர்ச்சி வசப்பட்டு தேவையற்ற பொருட்களை வாங்குவதை தவிர்க்கவும். சூலயோகத்தின் தாக்கத்தால் எதிர்பாராத செலவுகள் அல்லது தவறான கொள்முதல் காரணமாக வருத்தம் ஏற்படலாம். நாளின் பிற்பகுதியில் பவம் கரணம் நேரத்தில் இரவு 9:50க்கு பிறகு வரவு செலவு திட்டத்தை மதிப்பாய்வு செய்வதும் செலவுகளை கட்டுப்படுத்த திட்டமிடுவதும் நன்மை பயக்கும். 1. கடன் மற்றும் கடன் வாங்குதல் தொடர்பான நிலைமை. யாரிடமிருந்தாவது கடன் வாங்குவது அல்லது கொடுப்பது அவசியமானால் நாளின் சுப முகூர்த்தமான அமிர்த் காலம் காலை 10:37 மதியம் 12:20 நேரத்தில் செய்யுங்கள். இந்த காலத்தில் செய்யப்படும் நிதி செயல்கள் நிலையான பலன்களை தரும். ராகு காலத்தில் எந்த ஒரு கடன் அல்லது கடன் தொடர்பான ஆவணத்திலும் கையெழுத்திட வேண்டாம். இல்லையெனில் தடைகள் அதிகரிக்கக்கூடும். இரண்டாவது, லாபத்திற்கான வாய்ப்புகள் மற்றும் சுபதிசைகள்.
இன்று மேற்கு மற்றும் வடக்கு திசைகளிலிருந்து லாபம் பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. அதே நேரத்தில் தெற்கு திசையிலிருந்து தொடங்கப்பட்ட காரியங்களில் தாமதம் அல்லது தடை ஏற்படலாம். ஒரு பழைய முதலீடு அல்லது வாடிக்கையாளரிடமிருந்து திடீர் லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் உள்ளது. குறிப்பாக அந்த வேலை தொழில்நுட்பம் அல்லது தகவல் தொடர்பு துறையுடன் தொடர்புடையதாக இருந்தால். மூன்றாவது சிறப்பு ஆலோசனை, புதனின் தாக்கத்தை வலுப்படுத்த இன்று பச்சை நிற ஆடைகளை அணிவது அல்லது பாசிப்பருப்பு தானம் செய்வது சுபமாக இருக்கும். கணபதியை வழிபடுவது அல்லது ஓம் பிராம் பிரீம் பிரௌம் சஹ புதாய நமஹா என்ற மந்திரத்தை ஜெபிப்பது நிதி எண்ணங்களில் தெளிவையும் அதிர்ஷ்டத்தையும் அதிகரிக்கும்.